அனைவருக்கும் வணக்கம். மாரடைப்பு அச்சம், இதய பரிசோதனைக்காக மைசூரு மருத்துவமனையில் குவிந்த மக்கள் கூட்டம் அப்படின்னு சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தேன். அதுலேயும் குறிப்பா சாம்ராஜ் நகர்ல அரசு பள்ளியில படிக்கிற 4ஆம் வகுப்பு மாணவனுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு வகுப்பறையிலேயே உயிரிழந்துட்டான் அப்படிங்கிற செய்தியை படிச்சுட்டு ரொம்ப வேதனைப்பட்டேன். இந்த வீடியோவில் நம்ம இதயம் என்னை பத்திரமா பார்த்துக்கோன்னு நமக்கு உணர்த்துற பல எச்சரிக்கைகளையும் இன்னும் சில முக்கிய அறிகுறிகளை பற்றியும் தெளிவா சுருக்கமா சொல்றேன், கவனமா கேளுங்க. வீடியோ கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சிறப்பு தயாரிப்புகளான டாக்டர் மோகன்ஸ் ஹெல்த் ப்ராடக்ட்ஸை பத்தி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து KST மூட்டு வலி நிவாரண தைலம். இது எல்லா வகையான மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, தசை வலிகளுக்கும் பயன்படுத்தலாம். ரெண்டாவது வந்து வாகினி கூந்தல் தைலம். இது வந்து முடி உதிர்வது குறையும், முடி நல்லா கருமையா அடர்த்தியா வளரும், இள நரைக்கு நல்லா பலன் தரும். மூணாவது வந்து வாசி கோல்டு பாம், சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு வெளிப்பூச்சு களிம்பு. நாலாவது வாசி சுவாச தைலம். இது வந்து சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு நசிய தைலம். ஐந்தாவது வந்து நித்ரா தைலம். இது வந்து தூக்கமின்மை, உடல் சூடு, கண் எரிச்சல், கழுத்து வலி, தோல் வறட்சியை குணமாக்கும், கண் பார்வை தெளிவாக்கும், சில தோல் நோய்களுக்கு இதை பயன்படுத்தலாம். இன்னொரு முக்கியமான ப்ராடக்ட் வந்து ஜீவானந்தா மூலிகை காபி. இது வந்து நம்ம டெய்லி குடிக்கக்கூடிய காஃபி டீக்கு பதிலாக இதை பயன்படுத்தலாம். இதை குடிக்கிறதுனால உடல் பலவீனம், ஞாபக குறைவு, தூக்கமின்மை, அஜீரணம், பசியின்மை, பார்வை குறைவு, வாயு பிரச்சனை, பல வகையான உடல் வலிகளையும் இது குறைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க 9965516452 அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கு கூப்பிடுங்க. இனி வீடியோ கண்டென்ட்டை பார்க்கலாம். இதய பிரச்சனைகளுக்கான அறிகுறியா நெஞ்சு வலி, கை வலி, மூச்சு திணறல் வரும்னு பலருக்கும் தெரியும். ஆனா இதெல்லாம் இல்லாம இன்னும் பல குழப்பமான மற்ற நோய்களோட ஒத்து போகக்கூடிய பல அறிகுறிகளை உங்க இதயம் வெளிப்படுத்தும். அதெல்லாம் என்னன்னு நீ பார்க்கலாம். நல்ல குளுமையான தட்பவெப்பத்திலையும் உடற்பயிற்சிகள், கடின உடல் உழைப்பு எதுவும் செய்யாத போதும் அமைதியான ஓய்வு நிலையிலையும் ஒருத்தருக்கு திடீர்னு அசாதாரணமா வேர்த்துச்சுன்னா உங்க இதயம் இயங்க சிரமப்பட்டு உங்களை எச்சரிக்குதுன்னு அர்த்தம். இந்த இயல்புக்கு மாறான திடீர் வேர்வையை நிராகரிக்காதீங்க. மாரடைப்புக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி இப்படி ஏற்பட வாய்ப்பு உண்டு. உடனே மருத்துவ ஆலோசனை பண்ணிக்கங்க. இதயம் இயங்க சிரமப்படுறப்ப சிலருக்கு அசாதாரண சோர்வு, குறிப்பா பெண்களுக்கு வழக்கத்திற்கு மாறான சோர்வு அல்லது பலவீனமா இருக்கிறதும் இதயம் சார்ந்த ஒரு அறிகுறியா இருக்கலாம். கவனம். சிலருக்கு குமட்டல், வாந்தி, நெஞ்செரிச்சல், அஜீரண உணர்வு மாதிரியான அறிகுறிகளையும் இதயம் உங்களுக்கு உணர்த்தும். இப்படிப்பட்ட அறிகுறிகளுக்கு அஜாக்கிரதையா சுய வைத்தியம் செஞ்சுக்காம தகுந்த மருத்துவரோட ஆலோசனையை பண்ணிக்கோங்க. முக்கியமா லேசான தலைவலி அல்லது தலை சுற்றல், மயக்கம் அல்லது நிலையற்ற உணர்வு, இதெல்லாம் உங்க இதயம் உங்களுக்கு உணர்த்தும் ஒரு எச்சரிக்கை அறிகுறியாகவும் இருக்கலாம். அதை நிராகரிக்காதீங்க. ரொம்ப கவனிக்க வேண்டிய அறிகுறிகள் என்னன்னா, வேகமான அல்லது ஒழுங்கற்ற இதய துடிப்பு, படபடப்பு, வேகமான அல்லது ஒழுங்கற்ற நாடி துடிப்பு இருக்கலாம். உடனே மருத்துவ ஆலோசனை பண்ணிக்கோங்க. இதுவரைக்கும் நான் சொன்னதெல்லாம் பலருக்கும் தெரியாத இதயம் சார்ந்த அறிகுறிகள். இதெல்லாம் இல்லாம நெஞ்சு வலி, நெஞ்சு பாரம் அல்லது அழுத்தம், நெஞ்சு பகுதியை சுருக்கி பிடிப்பது போன்ற உணர்வு, மூச்சு திணறல், இடது தோள்பட்டை வலி, இடது கை வலி அல்லது அசௌகரியம், கழுத்து, தாடை, முதுகு வலியும் இதய பாதிப்பால வரும். உடம்போட மேல் பகுதியில மட்டுமல்லாம பாதம், கணுக்கால்கள்ல வீக்கம் இருந்தாலும் அது இதயம் சார்ந்த அறிகுறியா இருக்கலாம். கவனமா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோவெல்லாம் பாருங்க. ஆரோக்கியமா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.